நேர்கள் அனைவருக்கும் சரிகம செய்தியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஃபைனலுக்கு முன்னேறப் போகும் அடுத்தடுத்த போட்டியாளர்கள் யார்? சரிகமப லேட்டஸ்ட் எபிசோட் அப்டேட். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சரிகமப நிகழ்ச்சி இந்த வார எபிசோட் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான நிகழ்ச்சி சரிகமப. விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வரும் நான்காவது சீசன் இறுதிக்கட்டத்தை எட்டி வருகிறது. இதுவரை கடந்த 3 வாரங்களில் 3 பேர் ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களாக இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் வில்லேஜ் போல்க் ரவுண்ட் நடைபெற உள்ளது. இந்த ரவுண்டில் போட்டியாளர்கள் கிராமத்தை மையமாக கொண்ட பாடல்களை தேர்வு செய்து பாடி அசத்த உள்ளனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சரத், அமன், சரண் என 3 போட்டியாளர்களில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறப் போவது யார் என நடுவர்கள் அறிவிக்க உள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. இதுவரை வாரத்திற்கு ஒரு போட்டியாளர் ஃபைனலுக்கு அனுப்பப்பட்டு வந்த நிலையில் இந்த வாரம் 2 போட்டியாளர்கள் ஃபைனலுக்கு செல்ல இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதுவும் யாரும் எதிர்பாராத சர்ப்ரைஸாக 5வது போட்டியாளர் தேர்வு இருக்கும் என சொல்லப்படுகிறது. ஃபைனலிஸ்ட் போட்டியாளராக இறுதிச் சுற்றுக்கு முன்னேறப் போகும் அந்த போட்டியாளர்கள் யார் யார் என்பதை அறிந்து கொள்ள சரிகமப நிகழ்ச்சியை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள். அர்ச்சனா தொகுத்து வழங்கி வரும் இந்த நிகழ்ச்சியில் சீனிவாஸ், விஜய், ஸ்ரீ பிரகாஷ், கார்த்திக் மற்றும் சைந்தவி ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்று வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜீ தமிழில் வாரந்தோறும் இந்நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. கடந்த 3 சீசன்கள் வெற்றிகரமாக போய்கொண்டிருக்கும் நிலையில் தற்போது 4வது சீசன் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த சீசனில் சீனிவாஸ், விஜய் பிரகாஷ், கார்த்திக் ஆகியோர் நடுவர்களாக இருக்கின்றனர். வாரா வாரம் ஒவ்வொரு டாபிக்கை வைத்து இந்த நிகழ்ச்சி விறுவிறுப்பான முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் பல சர்ப்ரைஸான விஷயங்கள் இடம்பெறும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த சீசன் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதால் மேலும் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெறும் என ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதிகள், சுவாரஸ்யமான பாடல்கள் இடம்பெற இருக்கின்றது. அனைத்து நேர்களும் சுவாரஸ்யமாக இதை கேட்டு அனைத்து நேர்களும் சுவாரஸ்யமான இந்நிகழ்ச்சியை காணத் தவறாதீர்கள்.